இந்த இடம் செந்தில் நகர் பேருந்து நிறுத்தம். ஒரு அடையாளம் வந்து ஐசிஐசிஐ பேங்க் பார்த்துக்கலாம். நடைப்பயிற்சிக்காக ரெட்டேரி வரை சென்று இப்பொழுது வீட்டிற்கு திரும்பி வருகிறேன். ஏன்னா ஒரு அரை கிலோமீட்டர் நடந்துட்டால் அந்த தாதங்குப்பம் போயிடலாம். அப்படியே பேசிக்கிட்டே போனால் எனக்கு அந்த களைப்பு தெரியாது, தூரமும் தெரியாது. சமத்துவம், Equality, ஏற்றத்தாழ்வுகள் தான் இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக இருக்குது. பூமியே ஏற்றத்தாழ்வுகள் தான். மலை உயர்ந்து இருக்கிறது, பூமி தாழ்வாக இருக்கிறது, பள்ளத்தாக்குகள் இருக்கிறது, பூமிக்கு கீழே பள்ளத்தாக்குகள் இருக்கிறது. ஸோ சமமை இல்லை, பூமியில் சமம் இல்லை. ஆனால் வாழ்க்கையில் சமத்துவம் வேண்டும். ஏன் சமத்துவம் வேண்டும் என்றால், அங்கே உயர்ந்தவன் தாழ்ந்தவன், சாதி உயர்ந்த சாதி தாழ்ந்த சாதி, பிற்படுத்தப்பட்டவன் ஒடுக்கப்பட்டவன் என்றெல்லாம் பிரித்து வைத்தது இந்த சமூகம்தான். ஒரு ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு இல்லை. ஆனால் இன்று சமத்துவத்தை நோக்கி போராட வேண்டியுள்ளது. அதுக்கு அரசே காரணமாக இருக்கிறது. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இல்லைன்னு ஏன் சொல்கிறேன்னா, அப்போ சமத்துவம் இருந்தது, எல்லோரும் பாடுபட்டார்கள். எப்படி இல்லை என்றால் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே நாற்பத்தஞ்சாயிரம் கோயில்கள் எப்படி வந்திருக்க முடியும்? சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்று சமத்துவத்திற்காகவே Equality ரைட்ஸ், உனக்கும் அந்த ரைட்டு உண்டு, எனக்கும் அந்த ரைட்டு உண்டு. ஆர்டிஐ ஆக்டுன்னு சொல்கிறோமே, ரைட் டு இன்ஃபர்மேஷன் வந்துவிட்டது. ஆனால் சரியான தகவல் தரமாட்டேங்கிறார்கள். அது ஒன்றிய அரசு தான். அரசியல் காரணத்துக்காக அதையே அவர்கள் சரியாக செய்ய மாட்டேங்கிறார்கள். சமத்துவம், நீயும் நானும் ஒன்று தானே, எல்லாமே உன்னுடைய ரத்தமும் என்னுடைய ரத்தமும் ஒன்று தான், சிகப்பு தான். ஆனால் அந்த குரூப் வேணால் வேறுபாடாக இருக்கும். ஒருவனுடைய ரத்தம் இன்னொருத்தனுக்கு பொருத்தமாக இருக்குது. மரபணுகள், எல்லா மரபணுவும் ஒன்று தான், சின்ன சின்ன வித்தியாசம்தான். ஆனால் உலகம் ஃபுல்லாக இருக்கக்கூடிய மக்களுக்கு சமத்துவம் எதை சொல்கிறது என்றால் இரத்தம்தான். நிறம் வேறுபாடலாம், கண்டங்கள் மாறுபடலாம், ஆனால் நாம் எல்லாம் ஆப்பிரிக்கா கண்டத்திலிருந்து வந்த மனிதர்கள்தான். குரோமன்யான் என்ற ஆதி மனிதனுடைய வாரிசுகள் தான் நாம். இதை அறியாமல் பலர் பிதற்றுகிறார்கள். இவன் உயர்ந்தவன், இவன் தாழ்ந்தவன், இவன் பணக்காரன், இவன் ஏழை என்றெல்லாம் பாகுபாடு செய்து கேவலப்படுத்துகிறார்கள். இதற்கு அரசு துணை போகிறது, முக்கியமாக ஒன்றிய அரசு. ஆனால் சமத்துவம் வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரே ஒரு அரசு தமிழக அரசு தான். நான் தமிழக அரசுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். ஏன்னா சமத்துவம், சமத்துவபுரம் என்று தொடங்கி வைத்தார். எல்லாமே சமம்தான். நீயும் நானும் என்ன வித்தியாசம்? வித்தியாசம் கிடையாது. உடலில் சரி, உயரத்தில் சரி, நிறத்தில் சரி, சாப்பாட்டில் சரி, எல்லாமே ஒன்று தான். நம்மெல்லாம் சமமாக தான் இருக்கிறோம். பொருளாதாரத்தில் வேறுபாடு இருக்கலாம், ஆனால் இது அவரவர்கள் உழைப்பை சார்ந்ததாக இருக்கிறது. எனவே சமத்துவம் என்பது முக்கியமானது. Equality பற்றி எப்போவுமே நம்ம வந்து மனசில் வச்சுக்கணும். நீ வேற நான் வேறங்கிற எண்ணமே வரக்கூடாது, பாகுபாடுங்கிறதே வரக்கூடாது. அப்படி இருக்கிறார்கள் பல ஜாதியை வைத்து இவன் உயர்ந்த சாதி, இவன் தாழ்ந்த சாதி என்று. ஆனால் அரசு இதை ஏற்கவில்லை. ஒரு கல்விக்கு கல்லூரிக்கு போனாலும் சரி, அல்லது பள்ளிக்கூடம் சென்றாலும் அங்கே சமத்துவம் தான். எல்லோருக்கும் ஒரே இடத்தில்தான், எல்லாருக்கும் ஒரே பெஞ்சு தான். அதே போல் கல்லூரிக்கு சென்றாலும் ஒன்று தான், கோயிலுக்கு போனாலும் அதே தான், நீங்கள் ரயிலில் பயணம் சென்றாலும் அங்கே அதே தான், சமத்துவம் தான். விமானத்தில் பறந்தாலும், கப்பலில் சென்றாலும், படகில் சென்றாலும் சமத்துவம் தான். ஆனால் ஏனோ சிலர் பாகுபடுத்தி மக்களை கேவலப்படுத்துகிறார்கள். இது போல பல பதிவுகள் நான் செய்துள்ளேன். இருந்தாலும் அது பொறுக்க முடியாமல் தான் இதை போல பல பதிவுகளை நான் செய்கிறேன். சமத்துவம் வேண்டும். ஈவன் ஈவன்னஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு சுவரை வந்து சுண்ணாம்பு வச்சு பூசுகிறோம் அல்லது சிமெண்ட்டை வச்சு பூசுகிறோன்னா சமமாக இருக்கணும். அதுதான் எல்லா இடத்துலையும் ஈவன்னஸ்ன்னு சொல்லுவோம். இதோ பார்க்குறவன் ரோடு சமமாக தான் இருக்குது. எல்லா விதத்திலும் சமம் வேண்டும், சமத்துவம் வேண்டும். அது இல்லைன்னா அந்த பாகுபாடு நிலையாகவே நிற்கும். அதை ஒழிக்கணும். அதை யார் செய்யறது? நான் ஒழிச்சிருவேன், மற்றவங்களும் முன் வரணும். எல்லாரும் அந்த நிலைக்கு மேலே உயர்ந்து வந்தால் சமத்துவம் தான் இருக்கும், Equality தான். ஒரே ஹோட்டலில் போனால் எல்லாரும் சாப்பிட்றோம், அவங்கவுங்களுக்கு வேண்டியதை எடுத்து சாப்பிட்றான். ஆனால் அங்கேயும் சமத்துவம் தான், கட்டணம் ஒன்று தான். சோறு சாப்பிட்டா அதே தான், பரோட்டா சாப்பிட்டாலும் அதுதான், தோசை சாப்பிட்டாலும் அதுதான், இட்லி சாப்பிட்டாலும் அதுதான், எல்லாருக்கும் ஒரே சட்னி தான். அதை புரிஞ்சுக்கிட்டா நல்லாயிருக்கும். அதை புரிஞ்சிக்காமல் சிலர் பிதற்றுகிறார்கள். அவர்கள் எல்லாம் மனிதர்களா? மாந்தர்கள், மடமைகள், மடமை உள்ளவர்கள். இதை புரிந்து கொண்டால் சரி. என்னுடைய பதிவு எப்பொழுதுமே அதை பற்றித்தான் இருக்கும். இன்று சிறந்த ஒரு மாநிலமாக இருப்பதற்கு கல்வி, பொருளாதாரம் அது எல்லாமே தருவது தமிழக அரசு. அந்த கிராமத்தில் படித்த பெரிய பெரியவர்கள் எல்லாம் இன்று பெரிய கல்லூரியை வைத்து நடத்துகிறார்கள், விமானத்தை இயக்குகிறார்கள், தொழிற்சாலைகளை உருவாக்குகிறார்கள். அந்த அளவிற்கு தமிழ்நாடு, தமிழக அரசு வாய்ப்புகளை உருவாக்குகிறது. பல வெளிநாட்டு நிறுவனங்கள், அதுவும் எலக்ட்ரானிக்ஸ் கம்பெனி இங்கே வந்துள்ளது. பத்துக்கு மேற்பட்ட பேருந்து கார் கம்பெனிகள் இங்கே இருக்கிறது. பேட்டரியில் இயங்கக்கூடிய காரும் இங்கே தான். Hyundai company, Korea company, Japan company என்ற பல நாடுகளிலிருந்து இங்கே வந்து வியாபாரம் செய்கிறார்கள் என்றால் காரணம் தமிழக அரசு, தமிழ்நாடு ஒரு வாய்ப்பு எல்லோருக்கும் தருகிறது. வாருங்கள், வாருங்கள், முதலீடு செய்யுங்கள், வாய்ப்பு கொடுங்கள் என்று தமிழக அரசு எல்லாரையும் கூவி கூவி அழைக்கிறது. அந்த அளவிற்கு இன்னை வாய்ப்பு வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறது, கொடுக்கிறது. ஆனாலும் சில எதிர்க்கட்சிகள் அதை கெடுப்பதற்கென்றே இருக்கிறார்கள். எதிர்க்கட்சியும் ஆரோக்கியமாக இருந்தால் அவர்களும் வளர்வார்கள். ஆனால் இவர்கள் எப்பொழுதுமே எதிரியாக பார்க்கிறார்கள். ஒரு ஆரோக்கியமான செயல்களை அவர்கள் செய்வதில்லை. வருத்தமான செய்திதான், வருத்தமாக இருக்கிறது. எல்லா எதிர்க்கட்சியும் அப்படி செய்திருக்கலாம். ஆனால் இவர்கள் எல்லாம் மாற வேண்டும். அப்படித்தான் உயர முடியும். அந்த எதிர்க்கட்சியும் மேலே வர வேண்டும் என்றால் ஒரு சமத்துவத்தை பாராட்ட வேண்டும், பாராட்டி பெரு பெற வேண்டும், ம நன்மதிப்பை பெற வேண்டும். அப்படித்தான் வந்து எதிர்க்கட்சியும் அவர்கள் முன்னுக்கு வர முடியும். எல்லோரும் ஒரு கட்சியிலிருந்து பிரிந்து வந்தவர்கள்தான் என்று தந்தை பெரியார் தொடங்கினார். அதன் பிறகு அண்ணா தொடங்கினார். அதன் பிறகு கலைஞர் அவர்கள் தொடங்கினார். இன்று மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அதே வழியில் இந்த தமிழ்நாட்டை நடத்தி வருகிறார். பெருமிதமாக இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது. எனவே தமிழ்நாட்டிற்கும் தமிழக அரசிற்கும் எனது நன்றியையும் பாராட்டுதலையும் நான் தெரிவிக்கிறேன் இந்த பதிவின் மூலம். இதை காணும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இது போய் சென்றடைய வேண்டும், பகிர வேண்டும். தமிழ்நாடு ஒரு தனித்துவம் உள்ள நாடு. தமிழ்மொழி ஒரு லட்சம் வருடங்களுக்கு மேலாக தமிழர்கள் வாழ்ந்துள்ளார்கள், பேசிக்கொண்டு வருகிறார்கள். பல நாகரிகம் படைத்தது தமிழ்நாடு தான்.
எனவே இதையெல்லாம் மனதில் கொள்ள வேண்டும், இதை பகிர வேண்டும். உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கருத்துக்களை சொல்லுங்கள். ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் அடுத்த பதிவில் அதை நான் மாற்றிக்கொள்ளலாம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இடம் தாதங்குப்பம்.